Praise Lord. கர்த்தர் நாமம் மகிமைப்படட்டும். இந்த அருமையான புதிய நாள் காலை வேளையிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம் அடைகிறோம். இந்த நாளிலும் ஒரு புதிய லோகோஸ் வார்த்தை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாள் நம்மோடு இடைபடுகிறார், பேசுகிறார். அவருடைய வார்த்தை ஆம் என்றும் ஆமென் என்றும் இருக்கிறது. அவருடைய வார்த்தை பூச்சக்கரம் எங்கும் தொனித்து கொண்டே இருக்கிறது. காலைதோறும் அவருடைய கிருபை புதிதாக இருக்கிறது. இந்த நாளில் ஒரு புதிய லோகோஸ் வார்த்தை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். ஏசாயாவின் புஸ்தகம் 8ஆம் அதிகாரத்தில் 13ஆம் வசனம், 8:13. சேனைகளின் கர்த்தரையே பரிசுத்தம் பண்ணுங்கள், அவரே உங்களுக்கு பயமும் அவரே உங்களுக்கு அச்சமாயிருப்பாராக என்று சொல்லி ஏசாயா தீர்க்கதரிசி இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து சொல்லுகிற ஒரு வார்த்தை. பாருங்க, அங்கே அந்த சூழ்நிலைகள் பார்க்கும்போது இந்த ஜனங்கள் மற்ற ஜனங்கள் பயப்படும் பயத்துக்கு மேல 12ஆம் வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, இந்த ஜனங்கள் கட்டுப்பாடு என்று சொல்லுகிறதெல்லாம் நீங்கள் கட்டுப்பாடு என்று சொல்லாமலும் அவர்கள் பயப்படுகிற பயத்தின்படியே நீங்கள் பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள் என்று சொல்லியிருக்கார். அப்போ உலக பிரகாரமான ஜனங்களுடைய கட்டுப்பாடு, ஆண்டவரை அறியாத ஜனங்களுக்கு 1000 கட்டுப்பாடு இருக்கும். அதை செய்யக்கூடாது, இதை செய்யக்கூடாது, அந்த கட்டுப்பாட்டுக்கு நீங்க கட்டுப்படாம, அந்த காரியங்களுக்கெல்லாம் நீங்க பயப்படாம, எதுக்கு பயப்படணும், எதுக்கு பயப்படக்கூடாது அப்படிங்கிற காரியத்தை அங்க சொல்லப்பட்டிருக்கு. ஆண்டவருடைய பிள்ளைகளா இருக்கிற, தேவனுடைய பிள்ளைகளா இருக்கிற நாம், ஆண்டவருக்கு பயந்திருக்கிற நாம் எதற்கு பயப்பட வேண்டும், எதற்கு பயப்படக்கூடாது? உலகம் சொல்லுகிறது, உலகத்தின் ஜனங்கள் சொல்லுகிற கட்டுப்பாடு, அதை செய், இதை செய்யாத, இப்படி செய்யணும், அப்படி செய்யணும், சாமிக்கு பிடிக்காது, அதுக்கு பிடிக்காது, அந்த சொல்லுகிற கட்டுப்பாடுக்கெல்லாம் நீ வேண்டிய அவசியம் இல்லை, அதுக்கு நீ பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எதுக்கு பயப்படணும்னு சொல்லி தான் அந்த 13ஆம் வசனம் சொல்லுது, சேனையுடைய கர்த்தரை பரிசுத்தம் பண்ணுங்கள். அப்போ உங்களை நடத்துகிற ஆண்டவருக்கு முன்பாக பரிசுத்தம் பண்ணுங்கள், அவரே உங்களுக்கு பயமும் அவரே உங்களுக்கு அச்சமுமாய். உங்களுக்கு பயப்படணும்னு நினைச்சீங்கன்னா அவர் ஒருவருக்கே தான் பயப்படணும். ஏன்னா அவர் தான் சகலத்தை உருவாக்கினவர், அவர் ஒருவர் தான் சிருஷ்டிகர்த்தா, அவர் ஒருவர் தான் இந்த உலகத்திலே வந்தவர், அந்த ஒருவர் தான் மரித்தவர், அவர் தான், அவருக்கு முன்பாக நீங்க பயப்படுங்க என்று சொல்லி ஏசாயா தீர்க்கதரிசி தம்முடைய ஜனங்களை பார்த்து சொல்லுகிறதை தான் இங்க வாசிக்கிறோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அன்றைக்கு முதல் இன்றைக்கு வரையிலும் ஜனங்களுடைய கட்டுப்பாடுகள், மனிதன் ஏதோ ஒன்றை குறித்து பயந்து கொண்டுதான் இருக்கிறான். என்ன நடக்குமோ எது நடக்குமோன்னு அன்றைக்கும் பயம்தான் இருந்தது, இன்றைக்கும் பயம்தான். அதை செய்யக்கூடாது, இதை செய்யக்கூடாது, இப்படி செஞ்சா நமக்கு இது வந்துடும், இந்த மாதிரி குத்தம் வந்துடும், அந்த குத்தம் வந்துடும், அதனாலே பயங்கர பிரச்சனை வந்துடும், இந்த சாங்கியம் அந்த சாங்கியம்னு ஒவ்வொரு நாட்களிலும் ஜனங்கள் பயந்து கொண்டு. ஆனா அந்த நாட்கள் ஆண்டவர் சொல்றாரு, கர்த்தருக்கு பயந்து வழியில் நடக்கிறவன் எவனோன்னு சொல்லப்படும், அவன் பாக்கியவான்னு சொல்லி 128ஆம் சங்கீதம். அப்போ தேவனுக்கு பயப்படுகிறதும் பாருங்க, உலக காரியத்துக்கு பயப்பட வித்தியாசம் இருக்கிறது. நம்ம எதற்கு பயப்பட வேண்டும்? தேவையில்லாத காரியத்துக்கெல்லாம் பயந்து கொண்டு இருக்கிறோம். ஆனா எதுக்கு பயப்படணும் அதற்கு பயப்படுவதில்லை. அதான் அவர் சொல்றாரு, நீங்கள் சேனைகளுடைய கர்த்தரை பரிசுத்தம் பண்ணுங்க. ஆண்டவருக்கு முன்பாக பரிசுத்தமா இருங்க ஒண்ணு. ரெண்டாவது, அவரே உங்களுக்கு பயமா இருக்கட்டும். என்ன பயம்? அவர்தான் உங்களை பார்க்கிறார், அவர் உங்களுக்கு நியாயம் செய்கிறார், அவருக்கு நன்மை செய்ய அவர் தான் செய்கிறார். அவருக்கு முன்பாக நீ பயமா இருங்க. அவரே உங்கள் அச்சமா. உலக நீங்க பயப்படணும்னு நினைச்சா, அச்சப்படணும்னு நினைச்சா அவருக்கு முன்பாக பயந்திருங்கள். கர்த்தருக்கு பயப்படுற மனுஷன் இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவான் என்று சொல்லப்படும். அப்போ இந்த நாட்களில் அன்றைக்கும் சரி இன்றைக்கும் சரி தேவனுக்கு பயந்திருக்க வேண்டும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உலகத்தின் காரியத்துக்கு பயப்பட வேண்டாம். மறுபடியும் சுவிசேஷம் வாசிக்கும் போது பாருங்க, சரீரத்தை கொல்ல வல்லவர்களுக்கு பயப்படாமல் ஆத்மாவையும் சரீரத்தையும் நரகத்திலே தள்ளி அழிக்க வல்லவருக்கு பயப்படுங்கள். அப்போ நமக்கு பயப்பட வேண்டும். என்னதுக்கெல்லாம் பயம், குனிஞ்சா பயம், நிமிந்தா பயம், அதுக்கு பயம், கொலை, ஐயோ வெளியே வர்றதுக்கு பயம், இருட்டை பார்த்தா பயம், எதை பார்த்தாலும் பயந்து கொண்டிருக்கிற ஜனங்கள் உண்டு. ஆனா அதுக்கெல்லாம் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை என்று சொல்றார். ஒரு நோய் வந்துட்டா பயம், ஒரு பிரச்சனை வந்துட்டா பயம், ஒரு தலைவலி வந்துட்டா ஓ இதா இருக்குமாங்கிற பயம், வயிற்றுவலி வந்துட்டுனா இதா இருக்கு. இப்படி பயந்து பயந்து சாகிற ஜனங்கள் நிறைய பாருங்க. உலகத்தில் அப்படி பயப்படுத்தி கொண்டிருக்கிற ஒரு குரூப் இருக்கு, அதை பார்த்து பயந்துகிட்டு இருக்க ஒரு குரூப் இருக்கு. ஆனா கர்த்தர் இன்றைக்கு காலையில் என்ன சொல்கிறார் என்றால், சேனங்கத்தை பரிசுத்தம் பண்ணுங்க, அவரே உங்களுக்கு பயமா இருக்கட்டும். உங்களுக்கு பயப்படணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா அது கர்த்தரை தவிர வேற யாருக்கு என்ன என்று உனக்கு வேறு தேவன் உண்டா இருக்க வேண்டாம். மேலே வானத்திலும் கீழே பூமியிலும் பூமி தண்ணீரிலும் ஒரு சொரூபத்தை விக்கிரகத்தை நமஸ்கரிக்க வேண்டாம், வணங்க வேண்டாம் என்று சொன்னார். அவருக்கு தான் பயப்படணுமே ஒழிய நம்ம இஷ்டம் போல பண்ணிக்கிட்டு நாமே பயந்து கொண்டிருப்போமானால் அது பிசாசுக்கு பயப்படுற பயமா இருக்கும், உலகத்துக்கு பயப்படுற பயமா இருக்கும், உலக காரியங்களுக்கு பயப்படுற பயமா இருக்கும். உண்மை உள்ளவனா இருப்போமானால், ஆண்டவருக்கு பயந்து நடப்போமானால் நீ யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நீ கர்த்தருக்கு பயப்படாதவன் உலகத்தை எல்லாத்துக்கும் பயப்படணும். இந்த நாட்களிலே கர்த்தர் அதான் சொல்றாரு. இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து ஏசாயா தீர்க்கதரிசி மூலமா பேசுற வார்த்தை இன்றைக்கு, கர்த்தருக்கு முன்பாக நீங்கள் உங்களை பரிசுத்தம் பண்ணி அவரே உங்களுக்கு பயமும் அச்சமா இருப்பாராக என்று சொல்லுறார். இப்படி நீங்க பயந்துட்டு இருக்கறதுனால கட்டுப்பாடு என்று மத்தவங்க சொல்றாங்க, அது செய்யாத அந்த கட்டுப்பாடு நீ கட்டுப்படாமல் கர்த்தருக்கு நீங்க கட்டுப்பட்டு நடங்கள், அது ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். பாருங்க, சில பிள்ளைகள்லாம் அப்பா அம்மா பேச்சை கேட்க மாட்டாங்க, அப்பா அம்மா பேச்சை கேட்க மாட்டாங்க, அப்பா அம்மா பேச்சை கேட்க மாட்டாங்க, உலகத்தின் பேச்சை கேட்பாங்க. அவ அப்படி சொல்லிட்டாரு, இவர் இப்படி சொல்லிட்டாரு, ஐயோ. ஆனா தேவ பிள்ளைகள் பாருங்க, தாய் தகப்பன் பேச்சை கேட்கும் போது ஒரு பெரிய ஆசீர்வாதம். நம்மை உண்டாக்கிய பேச்சை கேட்டா ஒரு ஆசீர்வாதம்.
இந்த நாட்களில் அதைத்தான் கர்த்தர் விரும்புகிறார். உங்களை பார்த்து கேட்கிறேன், என்ன இது, நாம் எதை பேச்சை கேட்டுக்கொண்டிருக்கிறோம்? யாருக்கு கேள்வி, யாருக்கு பயந்துட்டு இருக்கிறீங்க? உங்க பயம் யாருடையதா இருக்கிறது? எதற்கு பயப்படுறீங்க? இந்த உலகத்துல அது அப்படி ஆயிரும், இப்படி ஆயிரும், உலகம் சீக்கிரம் அழிஞ்சு போக போகுதுப்பா, என்ன பண்றேன்னு தெரியல. அப்படியானால் நீ கர்த்தரை பற்றி பிடித்துக்கொள். கர்த்தரை பற்றினா உனக்கு எந்த பயமும் இருக்காது. சோதரம். ஏனென்றால் பயத்தை புறம்பே தள்ளுகிறவர். பயத்தை பூரண அன்பு ஆண்டவர் மேல் நீ அன்பு செய்ய பூரண பயத்தை புறம்பே தள்ளு. அப்படி ஒரு பயப்படணும்னா கர்த்தரையே பரிசுத்தம் பண்ணுங்கள், அவரே உங்களுக்கு அச்சமும் அவரே உங்களுக்கு பயமுமா இருப்பாராக என்று சொல்ல அந்த ஏசாயாவின் வார்த்தை இந்த காலை வேளையிலே உங்களை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. இனி எதுக்கு பயப்படுறீங்களா? நோயை பார்த்து பயப்படுவீங்களா? பேயை பார்த்து பயப்படுவீங்களா? உலகத்தின் கஷ்டத்தை பார்த்து பயப்படுவீங்களா? பக்கத்து வீட்டுக்காரனை பார்த்து பயம், ஓ அவன் அப்படி பண்ணிடுவான், இவன் இப்படி பண்ணிடுவான், அவன் பில்லி சூனியம் பண்ணிடுவான், அதை மந்திரவாதம் பண்ணிடுவான், எதை பத்தியும் பயப்படாதீங்க. கர்த்தர் உங்களோடு இருந்தால் நீங்க எதை பத்தியும் பயப்பட அவசியம் இல்லை. அதுதான் கர்த்தரே உங்களுக்கு அச்சமா இருக்கட்டும், அவரே உங்களுக்கு பயமா இருக்கட்டும். கர்த்தர் நாமம் இந்த காலவெளியில மையப்பட்டு நீங்க அவருக்கு பயந்துருங்க. கர்த்தர் உங்களை குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். நான் உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவர் இயேசு நாமத்தினால ஆண்டவர் ஏசாயா சொன்ன அந்த வார்த்தை நினைத்து பார்க்கிறோம். ஆண்டவரே, நாங்கள் உமக்கு பயந்து நடக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க அப்பா. ஆண்டவர், உலகத்தின் கட்டுப்பாடுகளுக்கு, உலகத்தின் பயங்களைப் போல, மற்ற ஜனங்கள் பயப்படுவது போல பயப்படாதபடி ஆண்டவரே, பயப்பட வேண்டிய காரியத்துல பயப்பட உதவி செய்யுங்க. பயப்பட வேண்டிய தேவனுக்கு முன்பாக நாங்க பயப்பட்டோம். சும்மா ஆண்டவரே மற்ற ஜனங்கள், மற்ற காரியங்கள், ஓ ஆண்டவரே உலகத்தின் காரியத்தை பார்த்து நாங்கள் பயந்து போகாதபடி உமக்கு முன்பாக உம்மை பரிசுத்தம் பண்ணி நீரே எங்களை அச்சம் பயமா இருக்கும்படி இந்த வசனத்தின்படி நடக்க உதவி செய்யுங்க. வசனத்தை கேட்கிற பார்க்கிற யாவரையும் பிதா குமாரன் பரிசுத்த நாமத்தில் இந்த காலையிலே மனமார வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். தேவ கிருபை தங்கட்டும். நாமத்தை மையப்படுத்த ஆசீர்வதிங்க, பாதுகாத்து. இயேசு நாம் ஜெபிக்கிறோம் பிதா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். நீங்க யாருக்கு பயப்படுறீங்க? கர்த்தருக்கு பயப்படுறீங்களா இல்ல உலகத்துக்கு பயப்படுறீங்களா? கர்த்தருக்கு பயந்து நடக்கிறவர்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.